வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சீஸ். இன்றைய செய்திகள். எண்பது மணி நேரம் கூட இளைஞர்கள் உழைக்க ரெடி. நாடு முன்னேற்ற இளைஞர்கள் வாரம் எழுபது மணி நேரம் உழைக்க வேண்டும் என்ற கருத்தை இன்ஃபோசிஸ் நிறுவனத்தின் இணைப்பு நிறுவ நிறுவனர் நாராயணன் மூர்த்தி திரும்ப திரும்ப கூறி வலியுறுத்தி வருகின்றனர். சமீப நடந்த இந்திய வர்த்தக சபை நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் அவர் இதே கருத்தை தெரிவித்துள்ளார். இந்தியா இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டியுள்ளது. அவர்கள் எண் எண்களையும் உயர்வாக வைக்க வேண்டும். நம் கடினமாக உழைக்கவில்லை என்றால் யார் உழைப்பாளர்கள் என்றால் கேட் கேட்டுள்ளார். சீன தொழிலாளர்கள் நம்மை விட மூன்றரை மடங்கு அதிகமாக பொருட்களை உற்பத்தி செய்து என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் தெரிவித்துள்ள கருத்து அனைத்தும் விவ விவாதிக்கக்கூடியவை. ஒரு நிறுவனத்தின் முதலாளியாக இருந்து சிந்திப்பதும் வேறு, அந்த நிறுவனத்தின் தொழிலாளியாக இருந்து சிந்திப்பது வேறு. கணினி யுகத்தின் வளர்ச்சிக்கு பின் இளைஞர்கள் ஒரே இடத்தின் இடம் கணினி முன்பாக நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செய்வதால் முதுகுவலி, தூக்கமின்மை உள்ளிட்ட பல உடல் உபாதை சந்தித்து வருகின்றன. முன்பெல்லாம் அறு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே இதய நோய் பாதிப்பு ஏற்படுகின்றது. ஆனால் சமீப காலமாக இருபது இருபத்தஞ்சி வயது இளைஞர்கள் கூட இதய நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கும் சம்பவம் பார்க்க முடிகின்றது. இதனால் இளைஞர்கள் உடல் நலன் பேணுவதன் அவசியம் உணர்வு உணர்ந்து வருவதால் பிட்னஸ் சென்டர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை என்பது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியமனமான நடைமுறை. அதை தாண்டி உழைக்க வலியுறுத்திய ஒரு வகையான உழைப்பு சுரண்டலுக்கும் வழிவகுக்கும். இன்ஃபோசிஸ் நிறுவனத்தில் மூணு லட்சத்துக்கும் அதிகமான உயிரிழப்பு பின்பற்றி வருகின்றன. அவர்களது உடல் நலத்தை புள்ளி புறத்தள்ளி வைக்க உழைப்பு மட்டுமே அதிகப்படியாக பெற நினைக்கும் போது அதற்குரிய பலனையும் தர வேண்டும். நியா நியாயமான இன்ஃபோசிஸ் நிறுவனம் ஆண்டுக்கு இருபத்தி ஏழாயிரம் கோடி அளவுக்கும் லாபம் ஈடுபட்டு வருகின்றன. எந்த ஒரு தொழிலுக்கும் முதலீட்டுக்கு இருபது சதவீதம் லாபம் என்பது நியாயமான லாபம் என்பது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட முறை நடைமுறை. அப்படி பார்க்கும்போது இன்ஃபோசிஸ் நிறுவனத்துக்கும் கிடைக்கும் லாபத்தின் இருபது சதவீத லாபத்தை எடுத்துக்கொண்டு மீதி தொகையை தனது நிறுவன ஊழியர்கள் அனைவருக்கும் சம சரிசமமாக பிரித்து கொண்டு நாராயணன் மூர்த்தி தயாராக இருப்பாரா? அவர் அதற்கு முன்வந்ததால் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் சம்பளத்துடன் ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வரை கூடுதலாக கிடைக்கும். நமது இளைஞர்கள் சீன இளைஞர்களுக்கு எந்த விதத்திலும் குறைந்தவர் இல்லை. புரட்சி காரணமாக தொழிலதிபராக திகழும் இன்ஃபோசிஸ் நிறுவனம் நாராயணன் மூர்த்தி இதை புரட்சி காரணமாக முடிவை எடுத்து உலகெங்கும் வழி காட்டு வழிகாட்டலாகமே. எப்படி அப்படி செய்தால் நமக்கு இளைஞர்கள் எழுபது மணி நேரம் என எண்பது மணி நேரம் கூட வேலை செய்ய தயார். நன்றி.